ஐயா உங்க பேரு?
ரவி பாலாஜி.
எங்க இருந்து வரீங்க?
காஞ்சிபுரம்.
அம்பாள் கிட்ட வேண்டுதல் வச்சு எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க? என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
பன்னெண்டு நாள்லேயே வேலை இது பண்ணாங்க.
ஆ,
ஆனால் காலில் அடிபட்டதுனால ஷூ போட முடியல.
சரி.
அதுக்கப்புறம் திருப்பி வந்து இங்கே வேண்டுதல் வச்சேன்.
சரி.
அதுக்கப்புறம் வேறு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க.
வேலை இல்ல, வேலை வாங்கி கொடுத்தாங்க ஆறு மாசம் வேலை இல்லாம இருந்து அம்பாள் கோவிலுக்கு வந்து எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ஆறு மாசமாக வேலை இல்லை காலில் அடிபட்டு பன்னெண்டே நாளில் முடிஞ்சது.
பன்னெண்டு நாள்ல நடத்தி கொடுத்தாங்க. அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. பேரு?
முத்துக்குமார்.
எங்க இருந்து வரீங்க?
திருக்கழுக்குன்றம்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன்.
சரி.
ஏழு நாளில் நடத்தி கொடுத்துருக்காங்க.
சரி.
தை மாதம் வேலை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அம்பாளுக்கு நன்றி.
ஐயா உங்க பேரு?
வேல்முருகன்.
எங்க இருந்து வரீங்க?
மன்னார்குடியிலேருந்து.
அம்பாள் என்ன வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க? என்ன உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க?
நான் வந்து அம்மாள்கிட்ட வந்து வீடு வேணும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சேன்.
ம் ஆ ஆ, சரி.
எனக்கு எல்லாமே என் உழைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் உன்னை நடு ரோட்டில் நிப்பாட்டியிருக்காங்க.
ம் ஆ. யாரு உங்க கூட இருக்கவங்களா சரி
என் எங்கள் கூட இருக்கவங்க அண்ணன் எங்கள் என் வீட்டில் வரையும் எல்லாத்தையும் நேற்று காமிச்சு கொடுத்துட்டாங்க.
ஆ, எல்லாம் காமிச்சு கொடுத்துட்டாங்களா? சரி.
கொடுத்து எனக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா தாயிட்ட டெய்லி வேண்டி சாமி கும்பிட்டு தான் வெளியே போவேன்.
ம். சரி.
அப்போ வந்து ஒரு கிராம் காசு அதில் வந்து மஞ்சள் வச்சு மஞ்ச இது சிகப்பு இதில் ஒரு இது க க க க கீழே கடந்து என்கிட்ட காமிச்சு கொடுத்தாங்க.
ஆ. ஆ உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா அம்பால காமிச்சு கொடுத்துருக்காங்க ஆ
யாருது யாருன்னு தெரியலை வந்து எடுத்துக்குவாங்கன்னு வச்சுருக்கேன் அம்மாட்ட தான் சாமிக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன் அவங்க அப்படியே இருக்குது அந்த அம்மா எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ம் ஆ ம் ம் சரி ம் சரி நன்றி சொல்லிடுங்க
அப்போ நான் நம்பி அம்மாட்ட அங்கேயே வச்சுருக்கேன் சாமிக்கிட்ட. டெய்லி அம்மாவை கும்பிடணும். எனக்கு இன்னொரு வேண்டுதல் வைக்க சொல்லியிருக்கேன், அது நடத்தி தருவாங்கன்னு.
நடத்தி கண்டிப்பா நம்பிக்கையோட வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப.